We house Suresh Kamatchi தயாரிப்பில் பாலா இயக்கத்தில் அருண் விஜய் நடிக்கும் வணங்கான் ஜனவரி 10 முதல் உங்கள் திரையரங்குகளில்.
சென்னை பச்சையப்பன் கல்லூரி மாணவர்கள் பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்படுத்தும் வகையில் பேருந்து மீது ஏறி கூச்சலிடும் வீடியோ வெளியாகியுள்ளது. அந்த காட்சிகளை முதலில் பார்க்கலாம். இதுகுறித்தான கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சாலமன் வழங்க கேட்கலாம். சாலமன், வணக்கம். தற்பொழுது இந்த மாணவர்கள் மீது ஏதேனும் நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கா? அங்க இருக்கக்கூடிய சூழல் என்ன? முழு விவரங்களை பதிவு செய்யுங்க.
சென்னை அமைந்தகரையில செயல்பட்டு வரக்கூடிய பச்சையப்பன் கல்லூரியில இன்று பண்டிகையை ஒட்டி பொங்கல் பண்டிகையை ஒட்டி சிறப்பு நிகழ்ச்சியானது நடத்தப்பட்டு வருகிறது. குறிப்பாக இந்த நிகழ்ச்சிக்காக பல்வேறு மாணவர்கள் வந்த நிலையில 10 மணிக்கு மேல் வந்த மாணவர்களை யாரும் கல்லூரிகளுக்கு அனுமதிக்காமல் கேட்டை இழுத்து மூடியதாக கூறப்படுகிறது. இதனால ஆத்திரமடைந்த சுமார் 100க்கும் மேற்பட்ட கல்லூரி மாணவர்கள் அங்கிருந்து சாலை மார்க்கமாக சாலையில பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்படுத்தும் வகையிலும் அந்த பேருந்துக்கு போக்குவரத்துக்கு இடையூறு ஏற்படுத்தும் வகையிலும் தொடர்ச்சியாக ஐடி கார்டை சுற்றியபடியே கோஷமிட்ட நிலையில நடந்து வந்தனர். குறிப்பாக டெய்லர் சாலையிலிருந்து ஈகா தேட்டர் வரை தொடர்ச்சியாக நடந்து வந்தும் மேலும் அங்கு வந்த 15B எண் கொண்ட மாநகர பேருந்தின் மீது ஏறி மேற்கூரையின் மீது ஏறி தொடர்ச்சியாக பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்படுத்தும் வகையில அவர்கள் செயல்பட்டனர். அங்கிருந்து போலீசார் அவர்களை அப்புறப்படுத்தக்கூடிய பணியிலையும் ஈடுபட்டனர். இதனால அங்கு இருக்கக்கூடிய ஒரு சில மாணவர்களை பிடித்து போலீசார் தீவிரமாக விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இதனால அங்கு போக்குவரத்து நெரிசலானது ஏற்பட்டு போக்குவரத்து போலீசாரும் அந்த போக்குவரத்து நெரிசலை சரி செய்யக்கூடிய பணியில ஈடுபட்டு வருகிறார்கள். யார் யாரெல்லாம் இது போன்ற பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்படுத்தும் வகையில செயல்பட்டனர் என்பதை வீடியோ காட்சிகள் மூலமாக ஆய்வு மேற்கொண்டு அந்த மாணவர்களை பிடித்து நடவடிக்கை எடுத்து வருகின்றனர் கீழ்ப்பாக்கம் போலீசார்.
விரிவான தகவல்களுக்கு நன்றி சாலமன்.
We house Suresh Kamatchi தயாரிப்பில் பாலா இயக்கத்தில் அருண் விஜய் நடிக்கும் வணங்கான் ஜனவரி 10 முதல் உங்கள் திரையரங்குகளில்.